முதல்கட்ட வாக்குப்பதிவு மற்றும் மூன்று நாட்கள் விடுமுறை முடிந்து மக்கள் மீண்டும் சென்னைக்கு திரும்பி வருகிறார்கள். கடலூர் பேருந்து நிலையத்திலிருந்து சென்னைக்கு பயணிக்க ஏராளமானோர் குவிந்துள்ளனர். இதுகுறித்த விரிவான தகவலை செய்தியாளர் கண்ணதாசனிடம் கேட்கலாம். கண்ணதாசன், கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் விடுமுறைக்கு பிறகு மீண்டும் அவங்கவுங்க சொந்த ஊர்களிலிருந்து சென்னைக்கு வரக்கூடிய மக்கள் அதிக அளவில் வந்து பேருந்து நிலையத்தில் குவிந்திருக்கிற காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. என்னென்ன ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கு, விரிவா நீங்க பதில் சொல்லலாம்.
நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடந்து முடிந்துள்ளது. தேர்தலை முன்னிட்டு பொது விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அந்த நிலையில் அளித்த நிலையில் சென்னையிலிருந்து கடலூர் மாவட்டத்திற்கு ஏராளமானோர் வந்து வாக்களித்தனர். மேலும் மாணவர்கள் மற்றும் சென்னையில் பணிபுரிவோர் என ஏராளமானோர் கடலூர் கடலூருக்கு வந்து வாக்களித்தனர். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை விடுமுறை, அதைத் தொடர்ந்து சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மூன்று நாட்கள் விடுமுறை விடப்பட்டதால் விடுமுறை முடிந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை சென்னை செல்வதற்காக கடலூர் பேருந்து பேருந்து நிலையத்தில் ஏராளமானோர் திரண்டுள்ளனர். பேருந்து சென்னை செல்லும் அனைத்து பேருந்துகளிலும் பயணிகள் வந்து ஏராளமானோர் இருப்பதால் மேலும் அதிக பேருந்துகளை இயக்க வேண்டும் என பயணிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த நிலையில்தான் சிதம்பரம் செல்லும் பேருந்துகள், விருத்தாச்சலம் செல்லும் பேருந்துகள் மற்றும் வெளியூருக்கு செல்லும் பேருந்துகளை தற்போது சென்னைக்கு மாற்றிவிட்டு பொதுமக்களை அந்த பேருந்தில் மாற்றி ஏற்றி அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் போக்குவரத்து அதிகாரிகள். பொதுமக்கள் அனைவருமே தற்போது பேருந்துகள் கிடைக்க கிடைக்க அடுத்தடுத்து வரும் பேருந்துகளை வைத்து அதிகாரிகள் பொதுமக்களுக்கு எந்தவித ஒரு சிரமமும் இல்லாமல் தற்போது பொதுமக்களை அந்த பேருந்துகளை ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பொது விடுமுறை விட்டு மூன்று நாட்கள் தொடர் விடுமுறை என்பதால் அனைவருமே விடுமுறைக்கு சொந்த ஊர் வந்துள்ளதால் இந்த கூட்ட நெரிசல் என்பது தற்போது ஏற்பட்டுள்ளது. சென்னைக்கு பொதுவாக இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் செல்லும் பேருந்துகள் அனைத்துமே தற்போது கூட்டம் நிரம்பி வழிகிறது. மற்ற பேருந்துகளும் ஏற்பாடு செய்து தற்போது மாணவர்களையும் சென்னைக்கு செல்பவர்களையும் மற்ற பேருந்துகளும் சென்னைக்கு அனுப்பிவிட்டு திருப்பி அனுப்பிவிட்டு இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தி வருகின்றனர். பொதுமக்களும் இன்னும் பேருந்துகள் இந்த அதாவது ஒரு இரவு பத்து மணி வரை அனைவருமே சென்னைக்கு செல்வார்கள். அதனால் மேலும் பேருந்து வசதிகளை செய்து தர வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
கண்ணதாசன், நன்றி விவரங்களுக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.